பிக் பாஸில் இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ எதை பற்றி குறிப்பாக சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆதிரை அண்டு நம்ம வினோத் அவர்களுக்கும் ஒரு தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ ஆதிரைக்கு வந்து வாதாடினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆரோரா. வினோத்துக்கு வந்து வாதாடினது வக்கீலா வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் வாதாடி இருக்காங்க வக்கீலா. நீதிபதியாக அமித் அண்டு திவ்யா அவர்கள் இருக்காங்க. நீதிபதி வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பு ஆதிரைக்கு, அதாவது திவ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு ஆதிரைக்கோ அண்டு வினோத்துக்கா கிடையாது, நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு வந்து பார்த்துட்டுனா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்கு தகுந்தாப்புல தான் நான் கரெக்டாக கொடுப்பேன் ஸோ அப்படிங்கிறாப்புல வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நீதிபதி பேசிக்கிட்டே இருக்காங்க, என்னென்ன வாக்குவாதம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து காண்பிக்கப்படலை. பட் வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடையில பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரே ஒரு கோரிக்கையை நம்ம ரிக்வஸ்ட்டே வைக்கிறாரு, இல்லை ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன்னு கேட்க வராரு, பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணுறாங்க அமித் அண்டு நம்ம திவ்யா அவர்களும். ஸோ அதனால் நீதிபதி பேசும்போது இடையில யாருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அவர்களும் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து திவ்யா அவர்கள், ஸோ நான் வந்து நீதிபதியாக என்ன கொடுக்கணுமோ, என்ன பேசணுமோ, என்ன தண்டனை கொடுக்கணுமோ, என்ன தீர்ப்பு கொடுக்கணுமோ அதை வந்து நான் கரெக்டாக கொடுப்பேன், நீ வந்து பேச வேண்டியதில்லப்பா, கம்முன்னு இருங்க அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கூலாக வராங்க பார்வதி அவர்கள். ஸோ அவங்க திவ்யா அவர்கள் பார்வதி இந்த அளவுக்கு கோவப்படுறதை பார்த்தா திவ்யா அவர்கள் அங்கே வந்து நீதிபதியை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கலையோ அப்படிங்கிறாப்புல தான் தோணுது பார்வதி கோவப்படுறதை பார்த்தா. அதுக்கப்புறம் அமித் அவர்கள், நாங்கள் வந்து நீதிபதி சொல்கிறத நீங்கள் வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் வந்து கோர்ட்டை வந்து கண்டிப்பாக நான் வந்து மதிக்கிறேன், நீங்கள் சொல்கிற தீர்ப்பை நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் ஓரளவுக்கு சைலண்டாக வராங்க. ஸோ திவ்யா அவர்கள் நீ சைலண்டாக இருமா, எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி முகம் சுழிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கடுப்பாக வராங்க. கொடுக்கக்கூடிய தீர்ப்பு வந்து பார்வதியால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறாப்புல தான் தோணுது வினோத் அண்டு நம்ம இவங்க ஆதிரைக்கு. ஸோ வினோத்துக்கு கொடுக்கறதுக்கான என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன ரீசனாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் வந்து அவங்க சொன்னது என்னென்னா, அந்த இவர் நம்ம தி வாட்டர் மேன் ஸ்டார் வந்து எலிமினேட் ஆகி வெளியே போனதுக்கு பார்வதி வினோத் இவங்களாம் ஒரு ரீசன் அப்படிங்கிறத ஏதோ மென்ஷன் பண்ணி சொல்ல போகிறாங்களோ அப்படிங்கிறப்பல தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கோர்ட் டாஸ்க் வந்து பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.